வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது. தேர்தல் கள நிலவரங்கள் அதிகமாக பேசப்படுகின்றன. எவ்வாறான வெற்றி ஒன்று கிடைக்கப் போகிறது, அதே நேரத்திலே இந்த தேர்தலை பயன்படுத்தி தமது பெயர்களை எவ்வாறு தக்க வைக்கலாம் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது ஆராயப்படுகிறது. குறிப்பாக பெரமுன சார்பிலே தமிக்கு பெரேரா அவர்களை ஆயத்த வேலைப்பாடுகளிலே ஈடுபடுமாறு சொல்லப்பட்டிருந்த பெரமுன அவரும் அதற்கு அனுமதி வழங்கி அதனை ஏற்றுக்கொண்டு தமக்கான ஆயத்த பணிகளில் அவர் ஈடுபட்டிருந்தார். பெரமுனுடைய வேட்பாளராக தன்னை நிலைநிறுத்த தயாராக இருந்த நேரத்திலே இப்பொழுது நாமல் ராஜபக்ஷவை களமிறக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அது குறித்து அவர் தான் வகித்திருக்கக்கூடிய பதவிகளில் இருந்தும் ராஜினாமா செய்திருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இலங்கையிலே நடந்தது போல பங்களாதேஷிலும் நடைபெற்றிருக்கிறது. ஆட்சி மாற்றம் மக்களால் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றங்கள் போராட்டங்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதும், எவ்வாறு மக்கள் இவ்வாறு அணி திரண்டு போராட்டங்களை நடத்தி ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்துகிறார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. காரணம், அரகரிலே போராட்டம் வெற்றி பெற்றதா அல்லது தோல்வி அடைந்ததா என்கின்ற கேள்விக்கு இன்னமும் விடை கிடைக்காததாகவே இருக்கிறது. எனவே இந்த காலத்திலே இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, காங்கேசன் துறைமுகத்திலே கண் வைக்கிறது இந்தியா, 30 ஆண்டுகளுக்கு இலங்கையிடம் குத்தகைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி இன்று தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. காங்கேசன் துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்காக 62 மில்லியன் அமெரிக்க டாலரை மானியமாக வழங்க இந்தியா முன் வந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் துறைமுகத்தை 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு எடுத்துக்கொள்ளவும் இந்தியா முயற்சிப்பதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி இன்று உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே காங்கேசன்துறை துறைமுகத்தை அந்த துறைமுக திட்டத்தினை நிறைவேற்றுவதற்கு இந்திய அரசாங்கம் கடன் வழங்க எண்ணியது. எனினும் தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக இலங்கையின் திட்டங்களை முன்னெடுப்பதிலே இந்தியா தனது நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறது. ஆயினும் இந்தியாவின் மானிய உதவியின் கீழ் துறைமுக அபிவிருத்திக்கான முன்மொழிவுகள் இலங்கையில் அண்மையிலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆரம்பகால முன்மொழிவுகளின்படி இந்திய கட்டமைப்பாளர் ஒருவர் குறித்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra தெரிவித்திருக்கிறார். இந்தியா 30 ஆண்டுகளுக்கு குத்தகையிலே அதன் வணிக செயற்பாடுகளை காங்கேசன் துறையிலே முன்னெடுக்க முயற்சிக்கிறது.
எனினும் குறித்த விடயம் தொடர்பிலே இன்னமும் இறுதி முடிவெட்டப்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்ததாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே 2040ஆம் ஆண்டளவிலே நிலையான அபிவிருத்தி ஜனாதிபதி ரணில் ஆணித்தரம் என சொல்லப்பட்டிருக்கிறது. 2024 நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். 2040 நிலையான அபிவிருத்தி என்று சொல்வதன் ஊடாக ஜனாதிபதி தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதையும் இலங்கையின் அரசிலே மிக முக்கியமான பதவிகளில் வகிப்பதற்கான திட்டமாக வகுக்கிறாரா என்கின்ற கேள்வியோடு விமர்சனங்கள் சமூக ஊடகங்களிலே முன்வைக்கப்பட்டிருந்தது. 2040ஆம் ஆண்டளவிலே நிலையான அபிவிருத்தி அடைவதற்கும் கார்பன் வெளியீட்டை பூஜ்ஜிய நிலைக்கு வைத்திருப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கைகளை தொடர்கிறதாக ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்தில் அனுரவிடம் ஆட்சியை ஒப்படைக்க மக்கள் தயார் என விஜித ஹேரத் உறுதியளித்திருக்கிறார். இப்போதுள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைத்து நாட்டை அதல பாதாளத்திலிருந்து மீட்டெடுக்கின்ற வேலை திட்டத்தை கொண்டுள்ள அனுரவிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய சார்ந்த அது சார்ந்த அமைப்பினுடைய நிறைவேற்று பேரவை உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தேர்தல்கள் செயலகத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் வைப்பு செய்யப்பட்ட வேளை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் அவ்வாறு பதிவு செய்திருக்கிறார். இருப்பினும் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவாக அவர் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்ததானது அவருக்குரிய ஒரு எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கின்ற விடயமாக இன்று வரை இருக்கிறது. இந்த நேரத்திலே சிறுமியுடன் குடித்தனம் இளைஞன் கைதானார் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட தேராவில் பகுதியிலே சிறுமியுடன் குடும்பமாக இருந்த குற்றச்சாட்டிலே இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 15 வயது சிறுமியுடன் குடும்பமாக இருந்த 18 வயது இளைஞரை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வங்கி கணக்கில் இருந்து 65 லட்சம் ரூபாய் கையாடல், பெண் உட்பட இருவர் கைதாகி இருக்கிறார்கள். அதாவது வங்கி கணக்கில் இருந்து 65 லட்சம் ரூபாவை நூதனமான முறையிலே கையாடல் செய்த குற்றச்சாட்டிலே யாழ்ப்பாணத்திலே பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பணத்தை இழந்தவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவிலே மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்திலே ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமும் இன்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைத்தளத்திலேயே விளம்பரம் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அது சார்ந்து அந்த தொலைபேசி இலக்கங்களும் அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அதனோடு தொடர்பு கொண்டே இவ்வாறு பணம் இழக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தமது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிட்ட கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தமது வங்கி கணக்கிலே வைப்பிலிட்டு வங்கி செயலியிலே கணக்கு மீதியை ஸ்கிரீன்ஷாட் செய்து அனுப்பியிருக்கிறார்கள். இந்த நிலையிலே கடந்த 27ஆம் தேதி குருநகரைச் சேர்ந்தவரது கை தொலைபேசி இலக்கம் செயலிழந்திருக்கிறது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரி பார்த்தபோது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி கணக்கிலிருந்து 65 லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவிலே அது தொடர்பிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணசேகரன் தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்து விசாரணைகளின் அடிப்படையிலே பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வெளிநாடுக்கு செல்கின்ற அந்த முயற்சியிலே பல்வேறு தனிப்பட்ட ஆவணங்களை வழங்குவதானது இவ்வாறான ஏமாற்று விடயங்களுக்கான ஒரு உதவியாகவும் அவர்கள் இலகுவாக தம்மை ஏமாற்றுவதற்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆவணங்களாகவும் அவை மாறுகின்றன. எனவே இது குறித்து அவதானமாக இருக்குமாறு தொடர்ச்சியாக மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வேலையேற்ற பட்டதாரிகள் தேர்தலுக்காகவே பதிவு சஜித் குற்றம் சாட்டியிருக்கிறார். வேலையேற்ற பட்டதாரிகளை பதிவு செய்யும் நடவடிக்கைகளை ஆரம்பித்தது அரசாங்கம். இந்த அரசாங்கம் பட்டதாரிகளை ஏமாற்ற முயற்சிக்கிறது. 2 வருடங்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காத அரசாங்கம் தற்போது தேர்தல் நெருங்கும் போது இதனை ஆரம்பித்திருக்கிறது என எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக தாயகத்திலே போராட்டம் எதிர்வரும் 30ஆம் தேதி முன்னெடுக்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமான ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை வலியுறுத்தியும் சர்வதேசத்தின் நீதிக்கான தலையீடை வலியுறுத்தியும் வடக்கு கிழக்கிலே பெரும் போராட்டங்கள் முன்னெடுக்க இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே அந்த செய்தியினுடைய விரிவாக யாழ்ப்பாண ஊடக அமையத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே வடக்கு கிழக்கிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்கத்தின் பிரதிநிதிகள் இது தொடர்பாக கருத்து பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களும் இன அழிப்புகளும் சர்வதேசமே எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று மீள வலியுறுத்துகின்றோம். 2700 நாட்களுக்கு மேலாக தெருவிலே நின்று எமது பிள்ளைகளின் விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். எங்களின் குரல்களை அரசு அடக்குமுறைகளால் ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. சர்வதேச நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அன்றைய நாளிலே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதிக்கும் விடுதலைக்குமான போராட்டத்தை நடத்த உள்ளோம் என அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் மிக விரிவான ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கிய விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதே நேரத்திலே ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி வவுனியாவிலே தோட்ட கிணற்றிலிருந்து இவர் மீட்கப்பட்டிருக்கிறார். கிருஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஆசிரியரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெரமுனவின் வேட்பாளராக களமிறங்குகிறார் நாமல் ராஜபக்ஷ என்கின்ற செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கூட்டமைப்பின் ஆதரவுக்காகவா மாகாண சபை தேர்தலிலே திருத்தம் என்கின்ற ஒரு விடயமானது கேள்விக்குறியோடு கூடிய விடயமாக தரப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். விமல் வீரவன்ச மற்றும் தமிழர்களுக்கு இடையிலான அந்த இடைவெளி அதிகரித்து கொண்டே செல்கிறது. அவர்களுடைய இனவாத கருத்துக்கள் தொடர்ச்சியாக அங்கே வலிந்து வழங்கப்பட்டு வருகின்ற விடயங்களும் நாங்கள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே மாகாண சபை திருத்தச் சட்டம் இரண்டாம் வாசிப்பு சமர்ப்பிப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தேர்தலுக்கான செலவு 200 மில்லியனை தாண்டும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மீனவர் பிரச்சினைக்கு விரைவிலே நிரந்தர தீர்வு வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் கே அண்ணாமலை மற்றும் தமிழக மீனவர் சங்கத்தின் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கரை சந்தித்து பேசிய போதே இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மாகாண சபை தேர்தலை பழைய முறையிலே நடாத்துதல், சட்டமூல வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது மாகாண சபை தேர்தல்களை பழைய முறையிலே நடத்தி மாகாண சபைகளை மீள இயங்க வைப்பதற்கான இலங்கையை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சமர்ப்பித்த தனிநபர் சட்டம் மூலம் நேற்று பாராளுமன்றத்திலே இரண்டாம் வாசிப்பிலே விவாதம் இன்று நிறைவேற்றப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் கந்தர்மடத்திலே வீதி விபத்து, இளைஞன் பலி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் காங்கேசந்துறை துறைமுக அபிவிருத்திக்கு 62 மில்லியன் டாலர்களை இந்தியா மானியமாக வழங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த மானியமாக வழங்குவதற்கு பலனாக அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு அதனை கேட்பதாக, அதாவது துறைமுகத்தை கேட்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தேர்தல் தொடர்பிலே 99 முறைப்பாடுகள் இப்பொழுதே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே இதுவரையிலே 99 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே கிணற்றிலிருந்து இளம் ஆசிரியருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பொது வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே தமது பொது வேட்பாளர் யார் என இன்று அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. tamil பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது சார்ந்து கடந்த காலங்களிலே நாங்கள் பேசியிருக்கின்றோம். குறிப்பாக அரசியல் சாராத ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும், இல்லையெனில் இந்த தேர்தலிலே நிறுத்தப்படுகின்றவர், அதாவது பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவர் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் மூலமாக பிரபலமாக்கப்பட்டு அவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என சொல்லியிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அரியநேந்திரன் யாழ் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே tamil மக்கள் பொதுச்சபை மற்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு ஆகியவை இணைந்து உருவாக்கிய tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. tamil மக்கள் பொதுச்சபையின் கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒருவரை நிறுத்த வேண்டும் என tamil மக்கள் பொதுச்சபையை உருவாக்கிய காலத்திலிருந்தே தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
இதன் அடிப்படையில் பலரது பெயர்கள் tamil பொது வேட்பாளருக்காக முன்மொழியப்பட்டிருந்தது. அவர்களில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் 22 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் ஒரு புறம் இடம்பெற்று கொண்டிருக்க இந்த எல்லை தாண்டிய மீனவர்களுடைய மீன்பிடி நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மன்னாரிலே பட்டதாரியான இளம் தாய் உயிரிழப்பு, விசாரணை நிறைவிலே தவறிழைத்தவர்கள் அடையாளம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஏனைய செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, தேர்தல் போட்டியிலிருந்து விலகினார் தமிக பெரேரா, பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரானார் நாமல், நேற்றிரவே உறுதிப்படுத்தினார் பசில் ராஜபக்ஷ, இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வர்த்தகர் தமிக பெரேரா ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதிலிருந்து விலகியிருக்கிறார். தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு அறிவித்திருந்தார். இந்த முடிவினை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் வகையிலே தான் தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளருக்கு கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் தமிக பெரேரா வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகி இருக்கின்ற காரணத்தால் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ரணில் ராஜபக்ஷ என பெயர் வழங்கப்பட்டு தற்போதைய ஜனாதிபதி மக்கள் மத்தியிலே இவர்கள் அனைவரும் இணைந்தே இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தது. ரணில் ராஜபக்ஷக்களை காப்பாற்றுகிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருந்தது. எனவே இந்த தேர்தலை பயன்படுத்தி பல நன்மைகளை பெரமுன பெற இருக்கிறது. காரணம், மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக பேசுவது போல பேசி தம்முடைய கருத்துக்களை அவர்கள் வழங்குகின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிலே வெற்றி பெறுவார். அதே நேரத்திலே நாமல் ராஜபக்ஷவும் மக்கள் மத்தியிலே பிரபலமாகுவார். அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்திலே அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் உறுதியாக இருக்கும் என்கின்ற விடயங்கள் இதிலிருந்து பார்க்கப்படுகிறது. எனவே தொடர்ச்சியாக தெற்கு அரசியலானது அரசியலாக செய்யப்படுகிறது. வடக்கிலே இன்னமும் அந்த அரசியல் மக்கள் நலன் சார்ந்து செயல்படுகின்ற விடயங்கள் போதாமல் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகின்ற நேரத்திலே முன்பக்க செய்திகளில் அனுரவிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் தயார் என விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். புத்தளம் கடலுக்குள்ளும் பூந்த இந்திய மீனவர்கள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. 22 இந்திய மீனவர்கள் புத்தளம் கற்பிட்டி வடக்கு கடற்பகுதியிலே வைத்து கடற்படையினர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்திலே தாராளமாக நடக்கும் முறையற்ற மணல் அகழ்வால் கௌதாரி முனையே வெகு விரைவில் காணாமல் போகும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. காப்பாற்றுமாறு பூநகரி சிவில் அமைப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு பன்னாட்டு நீதியே வேண்டும், யாழிலே மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு பன்னாட்டு நீதியே வேண்டும் என வலியுறுத்தி எதிர்வரும் 30ஆம் தேதி யாழிலே மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கூட்டாக அழைப்பு விடுத்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன.
மாகாண சபைகள் தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் tamil வாக்குகளுக்கான தேர்தல் குண்டாகும் என்கின்ற ஒரு விடயம் விமல் வீரவன்சவால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை பிளவுபட்டதா இல்லை என்கிறார் அமைச்சர் பந்துல என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ அனுமதியுடனேயே தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இவ்வாறான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அடுத்த வாரத்திலே மேலும் பல கிரக பெயர்ச்சிகள், நாமலுடன் 12 எம்பிக்கள் மட்டுமே என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜபக்ஷவுடன் தேனிலவை கழிக்கும் வரை நாங்கள் அரசாங்கத்திலே சேர மாட்டோம் என்று எதிர்க்கட்சிகள் சில கூறியது நினைவுக்கு வருகிறது. தற்போது அவர்களுக்கு இருந்த தடை நீங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி எதிர்வரும் வாரத்திலே மேலும் பல கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் வெளிப்படையாக புரிந்து கொள்ளக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர்களை ஓரிடத்துக்கு அழைக்க ஆயிரக்கணக்கான பிக்குக்கள் இறங்குவர் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பிக்குக்களை ஓரிடத்திலே அணிதிரட்டி பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களை அவ்விடத்துக்கு அழைத்து நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் எங்களால் தயாரிக்கப்பட்ட யோசனை திட்டங்களை அவர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக பொதுபல சேனா தொடர்பான பிக்கு கலதுட அதே ஞானசார தேரர் தொடர்பான புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரணில் வந்திராவிடின் பங்களாதேஷின் நிலைமை இங்கு வந்திருக்கும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் ஆணையுடன் ஆட்சிக்கு வர முடியாத தரப்பினர் ஜனநாயகம் என குறிப்பிட்டு கொண்டு பாரிசவாதத்தை கொள்கையுடன் போராட்டங்களை தூண்டிவிடுகிறார்கள் என அரசு தரப்பு எம்பியான பிரேம்நாத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே திருக்கோணேஸ்வர ஆலயத்தை காப்பாற்ற முன்வாருங்கள், கன்னியுரையிலே திருகோணமலை எம்பி கோதாசன் கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. திருக்கோணேஸ்வர ஆலய சூழலிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கடைகளினால் கோவிலின் புனிதத்தன்மை கெடுவதோடு இங்கு சில சமூக விரோத செயற்பாடுகளும் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட எம்பியான KS Kugathasan என்று அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே tamil முற்போக்கு கூட்டணி சஜித்துக்கு நிபந்தனையுடன் ஆதரவு, அரசியல் குழு ஏகமனதாக தீர்மானம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு நிபந்தனையுடன் கூடிய ஆதரவு வழங்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மீனவர் பிரச்சினைக்கு விரைவிலே நிரந்தர தீர்வு ஜெயசங்கர் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அனுரவும் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது காங்கேசன் துறை அந்த துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். 6.2 கோடி டாலர் மானியம் என்கின்ற செய்திகளும் அந்த மானியத்துக்கு பதிலாக 30 வருடங்களுக்கு குத்தகை என்கின்ற விடயங்களும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் பார்த்த விடயம். இன்னமும் அது உறுதிப்படுத்தப்படாத தகவலாகவே இருக்கிறது. காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்காக 6.2 கோடி அமெரிக்க டாலர்களை, அதாவது நம் நாட்டினுடைய மதிப்பிலே சுமார் 1873 கோடி ரூபாய் இந்த தொகையானது மானியமாக வழங்க இந்தியா முன்வந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக இலங்கை இந்திய பிரதிநிதிகள் மூலம் மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சஜித்துக்கு எமது ஆதரவு tamil முற்போக்கு கூட்டணி அறிவித்திருக்கிறது. அனுரவும் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார். இது சஜித் பிரேமதாசனுடைய வாக்கை உடைப்பதற்காக செய்யப்படுகின்ற விடயம் என குறிப்பான அரசியல் விமர்சகர்களால் தெரிவிக்கப்படுகின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. மொட்டுவின் வேட்பாளர் இன்று காலை அறிவிப்பு, கட்சி தலைமையகத்திலே நிகழ்வு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிப்பை தாமரை தடாகத்திலே நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த போதிலும் முறையான அனுமதி கிடைக்காததால் நெலும் மாவட்டத்தில் உள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமை அலுவலகத்திலே நடைபெறுகின்ற நிகழ்விலே அறிவிக்க உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் மிலிந்த ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஆகஸ்ட் 30 போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பதவி விலகினார் நாமல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் பதவியிலிருந்து பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விலகி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தலில் எங்களுக்கு எவரும் சவால் அல்ல, நாமல் ராஜபக்ச கூறுகிறார் என்கிற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நிலையான அபிவிருத்திக்கான இலக்கை 2040 எட்டுவோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. லண்டனிலே ஈழத்தமிழர்கள் வாழும் ஹெரோவிலே வன்முறை திட்டம், சமூக வலைத்தளங்களிலே பரவுகின்ற தகவல்கள் தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளோடு விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.